வணக்கம். நம்மை சுற்றி உள்ள உலகம் எப்படி தோன்றியது? சூரிய மண்டலம் எப்படி உருவானது? சூரிய குடும்பத்திற்கு குறிப்பாக பூமிக்கு தண்ணீர் எங்கிருந்து வந்தது என்பது போன்ற கேள்விகளுக்கு விண்வெளி ஆய்வாளர்கள் பதில் தேடி வருகின்றனர். கடந்த ஜூன் 2ஆம் தேதி நிலவின் தென்துருவ பகுதியில் தரையிறங்கியது சீனாவின் சாங்-6 விண்கலம். அங்கிருந்து மண் பாறை மாதிரிகளை பூமிக்கு கொண்டு வர உள்ளது இந்த விண்கலம். இந்த நிலாவின் மண்ணை ஆய்வு செய்வதன் மூலம் சூரிய குடும்பத்தை பற்றிய புதிர்களுக்கு விடை கிடைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவின் சாங்-6 விண்கலம் நிலாவின் தென்துருவத்தில் 8 கென் பள்ளத்தாக்கில் ஜூன் 2 ஞாயிறு காலை தரையிறங்கியதாக சீன தேசிய விண்வெளி மைய நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. நிலாவின் தென்துருவம் பூமியை நோக்கி இருக்கும் பகுதி அல்ல, அது நிலாவின் பின்பகுதி. எனவே அப்பகுதியில் தரையிறக்குவது ஆபத்து நிறைந்ததாக உள்ளது. இந்தியா வெற்றிகரமாக தென்துருவத்திற்கு 2023ஆம் ஆண்டு Chandrayaan-3 அனுப்பி சாதித்தது. நிலாவில் நீர் இருப்பதை Chandrayaan-3 உறுதி செய்தது. தற்போது நிலாவிலிருந்து மண் மற்றும் பாறை மாதிரிகளை சேகரிப்பதற்காக சீனா விண்கலத்தை அனுப்பியிருப்பது இது இரண்டாவது முறையாகும். இதற்கு முன் 2020ஆம் ஆண்டு சாங்-5 விண்கலம் மூலம் 1.7 கிலோ அளவிற்கு மண் பாறை மாதிரிகளை பூமிக்கு எடுத்து வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சாங்-6 விண்கலம் மூலம் முதல் கட்டமாக 2 கிலோ அளவிற்கு நிலவின் மேல் பகுதி மற்றும் அடிப்பகுதி மண்ணையும் பாறை மாதிரிகளையும் எடுக்கும். அந்த மாதிரிகள் நிலவை சுற்றி வரும் லேண்டருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஜூன் 25 அன்று பூமிக்கு கொண்டு வரப்படும் என சீன ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நிலாவின் முற்றிலும் வேறுபட்ட பகுதியிலிருந்து வரும் மண் பாறைகளை ஆய்வு செய்வதன் மூலம் உலகம் தோன்றியது குறித்த புதிய தகவல்கள், சூரிய குடும்பத்திற்கு தண்ணீர் எங்கே இருந்து வந்தது, குறிப்பாக கிரகங்கள் எப்படி தோன்றின என்ற அடிப்படை கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். நிலவின் தென்துருவம் அதிகம் ஆராயப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. அங்கு பனிக்கட்டி இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் அப்பகுதியை புரிந்து கொள்வதில் பல்வேறு நாடுகள் ஆர்வமாக உள்ளன. சீன விண்கலம் கொண்டுவரப்போகும் நிலாவின் மண் பாறைகள் மூலம் ஆச்சரியமான பல தகவல்கள் கிடைக்கலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.